சாமி வாங்க, வாங்க சொல்றீங்க, பின்னால் வாங்க. அவரை சு சுற்றி நிற்காதீங்க, அங்கே வச்சுட்டு வாங்க. வாக்கு கேட்குறவங்க மட்டும் அங்கே நில்லுங்க, மீதி எல்லாம் அப்படி வாங்க. சுற்றி அங்கே நிற்கக்கூடாது, காற்று வராமல் இருக்கக்கூடாது. வாங்க. இன்னைக்கு எல்லாம் நான் கூட ஒரு பாக்கியசாலி இல்லை. இந்த அரகர சிவசிவா இந்த நாமத்தை ஒழிக்கிறதுக்கு திரு சகாதேவன் சாமி கூட கொசம்பட்டிக்காரர் இருந்திருக்காரு. அவர் கூட எல்லா கலையிலையும் வல்லுநர் திரு ராம்குமார் சாமி அவர்கள். நமது அன்புக்கும் பண்புக்கும் என்றைக்குமே கூப்பிட்ட குரலை கொடி வருவார். இன்னொரு விஷயம் இந்த நேரத்தில் அவர் ராம்குமாரை பற்றி நான் உங்ககிட்ட சொல்லணும். எப்படியோ கொட்டியெல்லாம் எப்படியோ இல்லைங்கன்னா ஐயரு பயப்படுறாரு, எப்படிப்பா இவ்வளோ பூ கொட்டுறதுன்னு. ஆஞ்சநேயர் கோயிலே அதே மாதிரி தான் இறைவன் மேலே வச்சிருக்கிற அளவு கடந்த வேண்டிக்கிட்டு இப்போ பூஜை ஆரம்பிக்கிறாங்க. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.